ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலுக்கு நிலைக்கால் நடும் விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மரமடக்கி கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவில் புதிதாக புனரமைக்க அப்பகுதி மக்களால் ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டு இன்று அப்பகுதி கிராம மக்கள் மண்டகப்படிதாரர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதில் அதே கிராமத்தைச் சேர்ந்த சிவசி மெய்யநாதன் சுற்றுச்சூழல் அமைச்சர் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் பெரும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிலைக்கால் நடும் விழா முடிந்தவுடன் அப்பகுதி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அது ஒன்றும் அது அது லூசுல.